ஆறுக்குரியவன் வக்ரம், ஏழுக்குடையவன் வக்ரம் ஆவலாமா அப்படின்னு ஆறுக்குடையவன் வக்ரம் ஆயிட்டான், நல்லது.
ம். ம். நல்லது.
எந்த கிரகம் வக்ரம் ஆகுதோ ஆறுக்குடையவன் எட்டுக்குடையவன் பன்னெண்டு கூடையவன் வக்ரமாவது சிறப்பு.
ம். ம்.
கெட்டு போயிட்டான். யாரு? நோயை தரக்கூடியவன் என்ன ஆயிட்டான்?
கெட்டு போயிட்டான்.
நோயால் பாதிக்கப்பட்டான். அவன் எப்பறம் நம்மளுக்கு நோய் தரப்போறான்?
ம். அவனே நோயாளியா இருக்கும்போது.
அவனே நோயாளி ஆயிட்டான், அப்புறம் நம்மளுக்கு எங்கே நோய் தரப்போறான்? அது ஒரு ப்ளஸ் தானே.
கண்டிப்பா.
ஆனால் கடக லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வக்ரம்.
ம்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் அமைஞ்சிருவார் கணவர்,
அப்படியே ஆப்போசிட்.
Ditto opposite.
ம்.
சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஏழுக்குரியன் வக்ரம்னா நீங்கள் முருகருக்கு பூஜை பண்ணால் அவர் வந்து முனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுவார்.
கடவுள் வழிபாடுல கூட அது வித்தியாசமா தான் இருப்பாங்க.
புரியுதுங்களா? டிஃப்ரெண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் பஸ்ஸில் போனான்னா அவர் காரில் போகலான்னு. சரி, நம்ம கார்லேயே போகலாம் சொன்னால் இல்லை இல்லை பஸ்ஸில் போகலான்னு.
ம்.